மாதாபிதா குருவை உன்பாதமே. வந்த வந்த சபையோர்க்கெல்லாம் வந்த வந்த சபையோர்க்கெல்லாம்
சபையோர்கெல்லாம் சபையோர்கெல்லாம்
வந்தனங்கள் செய்வோம் ஐயா.
செய்வோம் ஐயா,
கூடியிருக்கும் பெரியோர்க்கெல்லாம் என் குழுவின் சார்பில் வணக்கம் ஐயா.
பெரியோர்கெல்லாம் வணக்கம் ஐயா,
சபை நிறைந்த பெரியோர்களே, சபை நிறைந்த தாய்மார்களே, அங்க சாசங்கத பாட போறா சௌரர்களே வணங்கிடுங்கோ. அங்க ஐயங்க அதை பாட போறா அனைவருமே கேட்டிடுங்கோ. நாங்கள் சாசங்கதை சுருக்க சொல்லி, நாங்கள் சாசங்கதை சுருக்க சொல்லி நாங்க இப்போ வணக்கிடுங்கோ.
படிக்க போறோம். சொரிமுத்து சங்கிலி படிக்க போறோம்.
அதாவது பெரியோர்களே, தாய்மார்களே, என்னை பெற்றெடுத்த அண்ணன்மார்களே, தம்பிமார்களே,
என்ன? ஆமா, இந்த கீழ ஆம்பூர் கீழ ஆம்பூர் மஞ்சப்புலி விலையிலே கொலுவிருக்கும் இந்த எந்த ஊர் இது?
ஆமா, மஞ்ச புலிகார்.
மஞ்சப்புலி.
ஆமா,
நிறைய கூட்டம் இருக்கும்னு நினைச்சேன்.
ஆ
கூட்டம் எல்லாம் இருக்கு. வில்லு ஒரு பக்கம் படிச்சுக்கிட்டு இருந்தா நமக்கு என்ன? நம்ம பாட்டுக்கு உட்கார்ந்து நம்ம பண்டம் கொண்டு வந்திருக்கோம்.
ஆ
நல்ல வெண்ணி டீ காப்பி எல்லாம் கொண்டு வந்திருக்கோம். அக்கா மாரும் பாட்டி மாரும் அங்க இருந்தீங்கன்னா எப்படி இந்த ஆட்சிக்கெல்லாம் நான் தெரியவனோ என்னமோ. நான் வேற ரொம்ப செவப்பு. அதனால நீங்க எல்லாரும் முன்ன இருந்தா தான் உங்களுக்கு நல்லா இருக்கும்.
அப்பதான் தெரியுமா?
பெற மத்தால மறந்து வில்லுக்காரி வந்தா என்ன படிச்சான்ருவீங்க?
ஆமா.
நல்லா கேட்கணும், சாமி எப்படி பிறக்கு என்ன யாது, உங்களுக்கு நல்ல சந்தோஷமா இருக்கணும்னா இந்த வருஷம் பொம்பளை வில்லு கொண்டு வந்திருக்கு.
ஆ பத்தியலா?
சிரிச்சுக்கிட்டே இருக்கணும். கோயில் கூட ஏன் கொடுக்கும்?
ஆ
சந்தோஷமா இருக்கணும்னு கொடுக்கும்.
சிரிக்கணுமில்ல ஐயா?
ஆமா, சந்தோஷமா இருக்கணும் எல்லாரும்.
ஆமா
அதனால இந்த கீழாம்பூர் மஞ்சப்புலி விலையிலே கொலுவிருக்கக்கூடிய இது எந்த ஆலயம்னே
ஆமா,
என்ன சொரிமுத்தையனார்
சொல்லுங்க?
பத்தியலா ஐயா?
இது எந்த ஆலயம்?
முத்துப்பட்டேன்.
பாட்ட சங்கிலி புதத்தார் மங்கையான பேச்சு பிரம்மராட்சுதையார் பொம்மக்கா திம்மக்கா.
ஆமா ஆமா ஆமா. ஏ அப்பா, வேற
அதோடு மட்டுமல்ல, இருபத்தோர் தேவாதை அறுபத்தோரு கூட்டுறவு அமர்ந்திருக்கக்கூடிய
திருவாலயம் இந்த ஆலயம்.
ஆமா, பேச்சு பிரம்மசக்தி.
ஆமா. ஆ,
ஆமா, ஊருக்குள்ள
ஆமா, ஊருக்குள்ள யாரெல்லாம் இருக்கா?
யார் இருக்கா ஐயா?
தங்கம்மா இருக்கிறா.
ஆமா, முப்புடாதி.
பொன் சிலம்பில் பிறந்தா பாத்தீங்களா,
ஆ ஆ
ஆமா ஆமா, சரியம்மா.
அவள் தான் தங்கம்மா. சிலம்பு ஒளிவிலே பிறந்தவ தங்கம்மா.
ஆமா,
ஆமா.
உங்க அம்மா இல்ல, தங்கம்மா.
அப்படியா? ஆ,
அன்னாருக்கு அப்புறம் யாரு இருக்கா?
வாழ வந்தாள் அம்மாள்.
வாழ உகந்த அம்மா.
ஆமா.
அவ ஏ அப்பா, நம்மளெல்லாம் வாழ வைக்கும் தெய்வம் தான், இந்த ஊரை காக்கும் தெய்வம் வாழ உகந்த அம்மா.
ஆ ஆமா. அதோடு மட்டுமல்ல, மூன்று நல்ல முகத்தழகிய நம்பிக்கையாகப்பட்ட முப்புடாதி.
வேற முப்புடாதி அம்மா.
ஆமா.
சரி.
மாரியம்மா, காளியம்மா, சந்தனமாரி, சடமாரி, பூமாரி, புதுமாரி, அக்கினி மாறி, அனல் மாறி,
ஆமம்மா. ஆமா.
இருபத்தி ஒரு கூட்டுறவாக என் ஐயனாகப்பட்ட சொரிமுத்து ஐயனாருடைய ஆலயத்திலே.
சரி சரி. ஆமா, சொரிமுத்தையனார் கோயில் இருக்கு பாத்தீங்களா, ஆடி அமாவாசை.
ஆமா.
அந்த கோயில்ல உள்ள தெய்வம் உள்ள நம்ம ஊர்ல நம்ம ஆலயத்துலதான் இருக்கு.
அதாவது நாமளும் எவ்வளவு ஊருக்கோ போயிருக்கோம், எவ்வளவு ஊருக்கோ வந்திருக்கோம்.
உம் இருக்கோமே.
ஆனா இந்த கோயிலோட சிறப்பு எங்கேயும் உண்டா?
இல்ல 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 வில்லு மேடைலாம் நான் அந்த காலத்துல நம்ம எல்லாம் பிறக்கிறதுக்கு முன்ன போட்ட மேடை.
இல்லல்ல. ஆ,
இதுல படிக்க நம்ம ரொம்ப புண்ணியம் பண்ணி இருக்கணும்.
அதேதான்.
உம் என்ன ஆ ஏ அப்பா, டைல்ஸ் என்ன, அந்த டைல்ஸ் என்ன, இந்த டைல்ஸ் என்ன, அதுல உட்கார்ந்துட்டு அந்த அக்கா சொல்லுதாவோ, என்னைய பார்த்தோன்னே அந்த அழகு சுந்தரம் நாடகத்துல வருவாம்ல, அவன் மாதிரி இருக்கும்னு சொல்லுதாவோ.
இப்பந்தானே வந்தது பெஞ்சி ஸ்டேஜ் மேடை எல்லாம். ஆமா. ஆ ஆ, பத்தியலா பத்தியலா ஐயா?
எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
ஐயனுடைய வாசலிலே முதல் முதலாக உங்கள் வீட்டு பிள்ளை மத்தளம்பாறை நன்னகரிலிருந்து சாரதா.
ஐயனுடைய வாசல்ல. சரி, என்ன சாரதா, எம் எஸ் சாரதா.
ஆமா. கற்றது கையளவு, கல்லாதது உலகளவு.
நல்லா கேட்டுக்கோங்க அக்கா.
ஆமா. இந்த ஐயனுடைய வாசலிலே பெரிய பெரிய வில்லிசை வேந்துவார்கள் எல்லாம் வந்திருப்பார்கள்.
என்ன ஏமனா இந்த ஏரியாவை எடுத்துக்கிட்டா ரொம்ப ஆம்பளை உள்ள அடிச்ச இடம்.
ஆமா
அதனால ஏதோ எங்களுக்கு தெரிந்த அளவு எங்க குருநாதர் கத்து கொடுத்தத எங்களை ஏம்னா எல்லாரும் கேபி சுந்தரமாவா ஆயிர முடியாது, சுசிலாமா மாதிரி பாட முடியாது, இளையராஜா ஐயா மாதிரி இசை அமைக்க முடியாது.
ஆமா ஆமா. அது முடியாதுல்ல, முடியாதுல்ல, முடியாது.
ஏமனா பழைய காலத்து மண் குடம், மண்ணு குடத்தை நாங்க ஒரு குடம் வச்சிருக்கோம்.
ஆ, சரி.
குடத்துக்காரனா போடுறாரு பத்தியெல்லாம், இதான் நம்ம பழைய காலத்து குடம்.
ஆ ஆமா.
சிற்று உடுக்கு, கைமணி தாளம், கட்ட வாத்தியம்.
ஆ ஆ ஆமா.
இந்த சாயண்டுக்கார் கையில வச்சிருக்காரு பாருங்க வீசுகோலு, சத்தமே வராது.
ஆ
அப்பேற்பட்ட ஒரு வீசுகோலும் வச்சிருக்கிறோம்.
ஐயா.
அதனால எங்களுக்கு தெரிந்த அளவு வில்லு பாட்டு சொல்லு பாட்டுன்னு இருக்காங்க.
சரி. ஆமா.
அதை உங்களுக்கு இந்த ஐயா எப்படி பிறந்தாரு அப்படிங்கிறத அந்த சாமிக்கு கதையை படிக்கும்.
ஆ ஆ
நீங்க சந்தோஷமா இருக்கிறதுக்கு அப்பப்போ நம்ம வில்லுல என்ன பொம்பளை வில்லு பாத்தீங்களா, நல்ல காமெடி சிரிப்பு எல்லாம் இருந்தாதான் மக்கள் இப்ப விடிய விடிய பார்ப்பாங்க, எல்லாம் உறங்கிருவாங்க.
ஆமா. ஏன்னா சீரியல் முடிச்சு வந்து இப்பதான் வந்து இருக்காங்க.
உம் சீரியல்ல இப்ப யாரு பார்க்க, பிள்ளைகள் அஞ்சு ஆறுன்னு இருக்கு.
போச்சா?
ஆமா, சொரிமுத்து ஐயனாரை ஒரு சொல்லிலே பிறவி செய்து சட்டநாதன் சங்கிலி பூதத்தாருடைய திருப்புகழை படிக்க இருக்கிறோம்.
ஐயன் கதை பாட போறோம். ஆமா ஆமா,
நன்றி, வணக்கம்.
இசை முழக்கம்.
இனிமேல் வருவது மத்தளம்பாறை சாரதாவின் வில்லிசை முழக்கம் முழக்கம் முழக்கம்.
மெய்யதவத்தினால் அரக்கன் விரலை தூண்ட விரலாக வாங்க செய்து
ஆமம்மா.
செய்த தவத்தினால் வந்து திருமாலிடம் வந்து மகிழ்ந்து சொல்ல,
அக்கா அக்கா, இந்த நெல்லு களத்துல இருக்க அக்கா மாதிரிலாம் இங்க வாங்க, நல்லா இருப்பீங்க அக்கா. நீ
காட்டிலே அரக்கன் உயிர் வதைத்த
ஆமா.
ஐயனார் பிறந்த கதை பாட ஆணை முகம் காப்புதாமே.
ஆடை
பங்குனி மாதம் புதனது உத்திரா பௌர்ணம பஞ்சமி கடக லக்கணத்தில்
பஞ்சமி கடக லக்கணத்தை
எங்கிதமாகவே அமிர்த யோகத்தில் ஆதிக்கம் சிவனுக்கும் பிள்ளையாய் பிறந்தார்.
பிள்ளையாக பிறந்தார்.
கையில் பிறந்தவர்க்கு கையனார் என்றார். சுவாமி காசியில் உள்ளவர்க்கு ஐயனார் என்றார். சுவாமி ஐயனார் ஐயனார் ஏ சொரி முத்து ஐயனார் சுவாமி ஐயனார் ஐயனார் அச்சன்கோவில் ஐயனார் சுவாமி ஐயனார் ஐயனார் ஆரியங்காவு ஐயனார் சுவாமி ஐயனார் ஐயனார் குளத்தை போல ஐயனார் சுவாமி ஐயனார் ஐயனார் சுவாமி போலுடைய சாசாவா சுவாமி கற்கு வேலு ஐயனாரே சுவாமி அருஞ்சோனை ஐயனாரே.
ஐயனார் ஐயனார் ஊருடையார் அருஞ்சொன்னை காத்த ஐயனாரே
ஏ ஐயனுக்கு மெய்யனாக ஏ ஆன புலி கோட்டத்தோடே அந்த சொறி முத்தம் வாசலில ஏ ஐயங்காட்சி பேப்படையா ஏ ஆடுதையா பாடுதையா ஏ ஆதாடி போடுதையா ஏ வெள்ள நல்ல குதிரையில ஏ வேட்டையாட பிறந்தவரா ஏ சாமி பிறந்தாரே ஏ சங்கடங்கள் தீர்ப்பதற்கு ஐயன் வந்து பிறந்தாரே.
ஐயனுக்கு வையனாக ஆனபோலை ஐயனார் வாசலில் மேம்படை ஆடுதையா பாடுதையா இல்ல நல்ல குதிரையில வேட்டையாட பிறந்தவர சாமி வந்து பிறந்தாரே. நம்ம சங்கடங்கள் தீர்ந்திடவே இங்க ஐயன் வந்து பிறந்தாரே.
அகிலமெல்லாம் காத்திடவே அரியுக்கும் சிவனுக்கும் வந்து பிறந்த எங்க சத்ராவதி பத்தாக ஐயனாகப்பட்ட சபரிமலை சாசாவாக ஐயன் சொரிமுத்து ஐயனாக வந்து பிறந்தாரா.
இங்க அகில உலகம் காத்திடவே. ஆமா. ஆமம்மா. ஆமா. கீழ ஆம்பூரில் வந்து பிறந்தாரே.